Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கச்சதீவை விட்டுக் கொடுக்க முடியாது என்று அரசாங்கம் கூறுகிறது. ஈழத்தமிழர்களுக்கு தொடரும் புலனாய்வு வேட்டை. தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளத்துக்கு பெரும் ஆபத்து. யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு பேரணி. யாழ் வடமராட்சியில் தடம் புரண்டது கனரக வாகனம். செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட பச்சிளங்குழந்தைகள், சர்வதேச நீதி வேண்டும். செம்மணி விவகாரத்தில் நாடகமாடும் அரசு, தேடப்படும் நீதிபதி இளஞ்செழியன். செம்மணியில் தாறுமாறாக புதைக்கப்பட்டுள்ள உடலங்கள், மணிவண்ணன் பகிரங்கம். பூதாகரமாகும் செம்மணி விவகாரம், ஈழத்தமிழரின் தீர்வுக்காக அழுத்தம் கொடுக்கும் பிரித்தானியா நாடு. அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக அணி திரள்வோம், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அழைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகள் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த பிரச்சனையை தீர்க்க ராஜதந்திர வழிகள் திறந்துள்ளன. எனினும் இலங்கை ஒரு பொழுதும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி என குறிப்பிட்டுள்ள அவர், இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டதென்றும் தெரிவித்துள்ளார். நடந்து கொண்டிருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையை மறைக்க அதைவிட பெரிய பிரச்சனையை உருவாக்கிவிட்டு சாமர்த்தியமாக காய் நகர்த்துவது என்பது அரசியல் களத்தில் சாதாரணமான விடயமாகும். ஆனால் இதனை கைவிடாமல் எந்த மாற்றமுமின்றி காலம் காலமாக நடைமுறைப்படுத்தி வருவதென்பது இலங்கை அரசாங்கத்துக்கு கைவந்த கலையாகும். ஒரு பிரச்சனை பற்றி எரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதைவிட பாரிய பிரச்சனையை கிளப்பிவிட்டு மக்களை முட்டாள்களாக்கி தாங்கள் அந்த சிக்கலில் இருந்து தப்புவதில் அவர்கள் கில்லாடிகள். இருப்பினும் ஈழத் தமிழர்களை பொறுத்தமட்டில் அரசியல்வாதிகளை தவிர புலனாய்வு பிரிவினர் தான் இந்த யுக்தியை அதிகம் கடைபிடித்து வருகின்றனர். ஈழத்தமிழர்களை போராட்டங்களை மழுங்கடிப்பதற்கு, மலினப்படுத்துவதற்கு மற்றும் திசை மாற்றுவதற்கு இவர்கள் ஏராளமான செய்திகள் சதிகளை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்மராட்சி பகுதியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தரங்கிழப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளம் மீண்டும் திடீரென்று இயங்கு நிலைக்கு செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிந்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளரோடு உப்பளத்துக்கு சென்று நிலைமைகளை நேரில் ஆராய்ந்தார். இதன்பொழுது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இறைப்பதை கண்டுபிடித்தனர். அங்கமைக்கப்பட்ட சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அருகுவழி கடல் நீரேரியில் இருந்து உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உப நகரபிதா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் சி மயூர நாயகோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பசியை போக்குவோம் என்ற தொனிப்பொருளில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனியும் பூசணை கண்காட்சியும் நடைபெற்றது. வேர்ல்ட் விஷன் லங்கா நிறுவனம் மற்றும் சங்கானை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை ஆகியன சங்கானை பிரதேச அபிவிருத்தி கூட்டத்தின் அனுசரணையுடன் இணைந்து நேற்று இந்த நிகழ்வை நடத்தின. குறித்த விழிப்புணர்வு நடைபவனியானது சங்கானை பிரதேச செயலத்துக்கு முன்பாக ஆரம்பித்து சங்கானை கலாச்சார மண்டபத்தை சென்றடைந்தது. அங்கு விருந்தினர்களால் பூசணை கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து பூசணை பற்றிய விழிப்புணர்வு பொம்மலாட்டம் இடம்பெற்றது. மேலும் கண்காட்சியை பார்வையிடுவதற்கு சிறப்பாக மேலதிக வடமாகாண கல்வி பணிப்பாளர் லாவண்யா சுகந்தன், சமுதாய வைத்திய நிபுணர் சிவகணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் பாடசாலை சிற்றுண்டி சாலைகளில் அரச கொள்கை நியமனங்களை உறுதியாக செயற்படுத்த வேண்டிய மாணவர்களால் கையொப்பமிட்ட விண்ணப்ப கோரிக்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கட்டுப்பாட்டை இழந்து கனரக வாகனம் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் உடுப்பிட்டி புறாப்பொறுக்கியில் இன்று காலை குறித்த வாகனம் தடம் புரண்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கற்கோவளம் பகுதியிலிருந்து வீதி புனரமைப்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்ட ரோலர் வாகனத்தை ஏற்றிக்கொண்டு சென்ற கனரக வாகனம் புறாப்பொறுக்கி பகுதியில் இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. முன்னால் துவிச்சக்கர வண்டி ஒன்றில் சென்றவர் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த கனரக வாகனத்தோடு விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அதை தடுக்க முற்பட்ட போது குறித்த வாகனம் தடம் புரண்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை அவசியமானது என ஒன்றாரியோவின் சுகாதார அமைச்சின் உடல்நலத்துறை இணை அமைச்சரும் ஸ்காபரோ ஜூஜ் பார்க் தொகுதிக்கான மாநில சட்டமன்ற உறுப்பினருமான விஜய் தணிகாச்சலம் தெரிவித்தார். விஜய் தணிகாச்சலம் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டார். கொடூரமான குற்றத்தை செய்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ நூற்றுக்கணக்கான கடத்தப்பட்ட தமிழ் பொதுமக்கள் இங்கே புதைக்கப்பட்ட வெகுஜன புதைகுழிகள் இருப்பதை வெளிப்படுத்தினார். அந்த நேரத்தில் ஒரு வரையறுக்கப்பட்ட விசாரணை அந்த பகுதியில் வெகுஜன புதைகுழிகள் இருப்பதை உறுதிப்படுத்தியது. ஆனால் இலங்கை அரசாங்கம் விசாரணையை நிறுத்திவிட்டு புதைகுழிகள் இருப்பதை பொய்யாக மறுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த இடத்தில் தற்செயலாக ஒரு எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விசாரணையை மீண்டும் தொடங்க தூண்டியுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் இதற்கு அருகில் அதிகமான புதைகுழிகள் உள்ளதாக செயற்கைக்கோள் படங்களில் இருந்து தெரிய வந்துள்ளதாக ஒப்புக்கொண்டதோடு அவை அகலப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படவுள்ளன.
செம்மணி விவகாரத்தில் நீதி தேடுகின்ற படிமுறைகளில் ஒரு மாற்று பரிமாணத்தை பெற வேண்டிய தேவை இருப்பதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கான நீதி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கையறு நிலையும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் காலம் கடத்தும் செயற்பாடுகள் தொடர்பிலும் நிதானித்து ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்த வேண்டும் என பல தரப்பினராலும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று இந்த விசாரணைகளுக்காக பழைய மற்றும் புதிய வழக்குகள் இணைக்கப்படுமாக இருந்தால் விசாரணைகளுக்காக இளஞ்செழியன் போன்ற ஒரு நீதிபதியின் தேவையும் உணரப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை தங்கள் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருந்துள்ளதாக சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே மணிவண்ணன் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் சார்பிலும் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட மயானத்தில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறுகிறது என்ற அடிப்படையிலும் நல்லூர் பிரதேச சபை சார்பிலும் நாங்கள் இங்கள் வந்திருக்கின்றோம். செம்மணி சிந்துபாத்தியில் பதினொன்றுக்கு பதினொன்று என்ற விஸ்தீரமான இடத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் சற்று அருகில் உள்ள ஏனைய பகுதியொன்றிலும் அகழ்வாய்வு பணி நடைபெறுகிறது. மேலதிக இடங்களில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறலாம் என அனுமானங்கள் காணப்படுகின்றன. நாற்பதை கடந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித புதைகுழி இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. இந்த எலும்புக்கூட்டு தொகுதியில் எந்த ஒரு உடைகளும் கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும் சில குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதும் திட்டமிட்ட கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்று புதைக்குழிக்குள் புதைக்கப்பட்டிருப்பதான சந்தேகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தயாராக இருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணியூடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக உள்ளதாக மணிவண்ணன் தெரிவித்தார். அரசியல் கைதிகளின் விடுதலையினை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள உணர்வு பூர்வமான போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சங்கிலியன் பூங்கா சுற்றையலில் இடம்பெறவிருக்கும் இந்த நினைவேந்தலில் பங்கேற்குமாறும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்ற பெயரை தாங்கி நிற்கிறது. ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலிசம் வெளிப்படுத்தும் விழுமியங்களுக்கு மாறாக ஒடுக்கும் அரசாகவே இந்த அரசு பரிணமித்துள்ளது. இந்த அரசினது இரும்பு சிறைக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வு பூர்வமாய் மனங்கொள்ள வேண்டியது தமிழ் மக்களான நம் ஒவ்வொருவரதும் கடமையாகும். சுதந்திர வாழ்வின் உரிமைக்காய் நித்தம் போராடி கொண்டிருக்கிற எமது தமிழினத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசர கால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்துவிட முடியாது. நாட்டின் பல்வேறு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் வெவ்வேறு காலப்பகுதிகளில் மனிதாபிமானமின்றி கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான எமது உறவுகளை நினைவேந்துவதோடு முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி இன்று வரையில் சிறைக்கூடங்களுக்குள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் சுதந்திர விடியலுக்காக கரம் கோத்து குரல் உயர்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். தமிழ் இனத்தை வேரறுக்கும் வரலாற்றின் முதல் அத்தியாயமான ஜூலை கலவரத்தின் சிறைப்படுகொலை நாள் ஜூலை இருபத்தைந்தை முன்னிறுத்தி சிறைக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்தி இன்று வரை சிறையில் வாடும் உறவுகளின் விடுதலைக்கு வழி அமைப்போம் எனது தொனிப்பொருளில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான உணர்வுபூர்வ போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றவர்களின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடமும் அழைப்பினை விடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.